அனைவருக்கும் என் இனிய தாழ்மையான வணக்கங்கள். இலகு தமிழ் இனிய கவிதையில் ஒரு விரல் புரட்சி என்ற தலைப்பில் ஓர் கவிதை தொகுப்பு. ஒரு விரல் புரட்சி. ஒரு விரல் பதிவின் ஆக்கம் ஒரு ஜனநாயகத்தின் சரித்திர மாற்றம். வாக்குரிமைக்கான நமது பொறுப்பு வருங்கால தலைமுறைக்கான உயிர் துடிப்பு. சர்வாதிகாரத்தை தடுக்கும் சக்தி வாய்ந்த ஆயுதமே நமக்கான ஓட்டுரிமை. சட்டம் ஒழுங்கை சீர்படுத்தும் சமுதாய கடமையே நமக்கான ஓட்டுரிமை. அரசாங்கத்தின் செயல்திறனை மேம்படுத்தும் அடிப்படை கோட்பாடே நம் வாக்குரிமை சட்டம். அடக்குமுறையிலிருந்து நாட்டை காக்க ஓங்கி ஒலிக்கும் ஆயுதமே நம் ஓட்டுரிமை திட்டம். தேசத்தை கட்டி எழுப்பும் செயல்முறைக்கு தேர்தலின் வழியே நம் உரிமையை நிலைநிறுத்தி இன மதம் மொழியை தள்ளி வைத்து தேசத்தின் குடிமகன்களாக சட்டப்பூர்வ கடமையாற்றி வாக்குரிமைக்கான பங்களிப்பை ஒரு விரல் புரட்சியில் ஒலிக்கச் செய்வோம். தனித்துவமாய் சிந்திப்போம், தவறாது ஓட்டளிப்போம், தனக்கான உரிமையை நிலைநாட்டுவோம். நன்றி, வணக்கம்.